இந்த இப்பொழுது உள்ள ஆட்சியாளர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி செய்வதற்கு முன்னால் வரை இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் துருக்கியர்கள். யார் ஆட்சி செய்தார்கள்? துருக்கியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இது ஹிலாஃபத் ஆட்சி என்று மக்களெல்லாம் பெருமையாக அன்றைக்கு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஹிலாஃபத் ஆட்சி என்று பெருமையாக பேசிக் கொண்டிருந்தாலும் அந்த ஆட்சியிலே இஸ்லாத்துக்கு எதிரான அத்தனை அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலைவிரித்தாடிக் கொண்டிருந்தது. அன்றைக்கு இந்த நாட்டை கையிலே வைத்துக்கொண்டு இந்த நாட்டை கையிலே வைத்துக்கொண்டு இஸ்லாத்துக்கு நேர் புறம்பான அத்தனை கொள்கை கோட்பாடுகளையும் மக்கள் மத்தியிலே பரத்தி கொண்டிருந்தார்கள். தௌஹீத் இல்லை, தௌஹீத் எழுச்சி இல்லை, சிறுக்கு தலை தூக்கி கொண்டிருந்தது நாட்டிலே. நாட்டு அந்த காலத்தை சிறுக்கு தலை தூக்கி கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் கபர்கள் இருந்தது, எங்கு பார்த்தாலும் மரங்களை, நம்ம நாட்டில் மரங்கள்ல துணியை துணியை சுத்தி கட்டி வச்சுக்கிட்டு மஞ்சளை தடவிட்டு கும்பிடுறானே, அந்த மாதிரி மரங்களை கட்டி பிடித்து கொண்டு பொம்பளை எல்லாம் எனக்கு பிள்ளைதான் பிள்ளைதான் கேட்கக்கூடிய நிலை நிலை இன்றைக்கு ரியாதினுடைய ரியாதை சுற்றி நிற்கக்கூடிய ஒரு சில பகுதிகளில் எல்லாம் அன்றைக்கு அப்படிப்பட்ட மூட கொள்கையிலே இருந்து கொண்டிருந்தார்கள் அன்றைய மக்கள். சிறுக்கு தலை தூக்கி இருந்தது, பிரிவினைவாதம் தலை தூக்கி கொண்டிருந்தது, அத்தனை பிதாத்துகளையும் அனாச்சாரங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி இப்ப தௌஹீதை மறந்து வாழ்ந்தார்கள். மக்காவுக்கு வரக்கூடியவர்கள் அன்றைய காலகட்டத்திலே திரும்பி ஊர் செல்ல முடிவதே சொல்வதே அச்சமாக இருந்தது. செல்வோமா என்கின்ற பயத்தோடு, திரும்ப நாம் ஊருக்கு செல்வோமா செல்ல மாட்டோமா என்கின்ற அச்ச உணர்வோடு கபந்துணியையும் சேர்த்து எடுத்து கொண்டு வந்தார்கள் அன்றைய ஹாஜிகள். அப்படிதானா? அவர்களோட கபந்துணியையும் கூட கொண்டு வருவார்கள். ஒருவேளை நம்ம இறந்து விட்டால் இந்த கபன் துணியில நம்மளை அடக்கி அங்கே அடக்கட்டும் என்கின்ற நிலை. காரணம் வழிப்பறி கொள்ளை. மக்காவில் எல்லாம் என்ன இருந்தது? வழிப்பறி கொள்ளை. ஹாஜிகளிடமிருந்து வழிப்பறி கொள்ளை. அன்றைக்கு பஞ்சம், அன்றைக்கு பஞ்சம் அனுபவிச்சார். பெட்ரோல் எல்லாம் அன்னைக்கு இல்லை, டீசல் இல்லை, அன்னைக்கெல்லாம் கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில மக்களுக்கு மார்க்கத்தை தவறாக சொல்லிக் கொடுத்து பாத்தியா மௌலுத்து அது இதெல்லாம் சொல்லி ஹாஜிகளிடமிருந்து சுரண்டை பிழைக்கூட இப்படிப்பட்ட மார்க்கத்தை தவறாக புரிந்து கொண்டிருந்த ஒரு கால சூழ்நிலை, தௌஹீதே இல்லாமல் இருந்த எடுபட்டு போன கால சூழ்நிலை. காரணம் அன்றைய இந்த நாட்டை கையிலே வைத்துக் கொண்டிருந்த அந்த உஸ்மானிய ஆட்சி என்று சொல்லுகின்ற ஹிலாபத் ஆட்சி என்று சொல்லுகின்ற துருக்கியர்கள் நாட்டிலே அத்தனை பிதாத்துகளையும் அனாச்சாரத்தையும் பரப்புவதற்கு இங்கு மட்டுமல்ல எல்லா நாடுகளிலும் எகிப்து, சிரியா, லெபனான், ஈராக், ஈராக்கெல்லாம் ஈராக்கெல்லாம் அன்றைய காலகட்டத்திலே அனாச்சாரத்துடைய கேந்திரமாக திகழ்ந்தது. மூட கொள்கையினுடைய கேந்திரம் இன்றைக்கும் அப்படித்தான் கபரை வைத்துக் கொண்டு வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளார் வாழ்ந்த ஆட்சி செய்த இந்த மண்ணு, இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய ஆட்சி திரும்பவும் தலை தூக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நாட்டம், இறையாட்சி தலை தூக்க வேண்டும் என்பது. அதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆட்களை உருவாக்குகிறான்.
அந்த அடிப்படையில் தான் அன்றைக்கு நஜித் மாகாணத்திலே முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்கின்ற அந்த தியாகியை, ஏகத்துவ புரட்சி தியாகி என்று அவர்களை அவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கிறான். அவரெல்லாம் மார்க்கத்தை படித்துவிட்டு குர்ஆன் சுன்னாவிலே இந்த நாட்டிலே காணப்படுகின்ற அத்தனை அனாச்சாரங்களையும் அவற்றையெல்லாம் உரசி பார்க்க உரசி பார்த்து, ஆகா, மக்களெல்லாம் அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள், சரியான இறையாட்சி இல்லை, ஏகத்துவ எழுச்சி இல்லை, ஏகத்துவத்தை விட்டு மக்களெல்லாம் வெகு தூரத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள், இவர்களை மாற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்த பூமி, அந்த தூதர் எப்படிப்பட்ட ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டினார்களோ அது போன்ற தூய ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி ஆக வேண்டும், அது நமது கடமை என்கின்ற கடமை உணர்வோடு போராடிய ஒரு ஏகத்துவ போராளிதான் முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்கின்ற அந்த தியாகி. அவர் ஹிஜ்ரி ஆயிரத்தி நூத்தி பதினைந்திலே அவர் பிறக்கிறார். ஹிஜ்ரி ஆயிரத்தி நூத்தி பதினஞ்சு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி மூன்றாம் ஆண்டு அவர் பிறக்கிறார். இதே ரியாதை அடுத்துள்ள உயைனா என்ற அந்த பகுதியிலே அவர் பிறக்கிறார். ரியாதினுடைய வட வடபகுதியிலே அந்த ஊர் இருக்கிறது. அவர் பிறக்கின்ற அந்த நேரத்தில் நல்ல ஒரு குடும்பத்திலே, ஒரு அறிவாளிகள் குடும்பத்திலே, அறிஞர்களுடைய குடும்பத்திலே அவர் பிறந்து குர்ஆனை சிறிய வயதிலே மனப்பாடம் செய்கிறார், மார்க்கத்தை கற்கிறார். கற்த்துவிட்டு அவருடைய தகப்பனாருடைய ஊர் தான் ஹரிமலா என்று சொல்லப்படும். ஹரிமலா ஹரிமலா என்றால் எங்கே இருக்குன்னா, நீங்கள் ஜுல்பி போகக்கூடிய அந்த வழியில, இங்கேருந்து போகக்கூடிய அந்த வழியில பார்க்கலாம், ஹரிமலா என்று எழுதப்பட்டிருக்கு. அந்த அந்த கிராமத்தில் தான் இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்பவருடைய தகப்பனார், அவருடைய பேர் அப்துல் வஹாப், இவர் பேர் முஹம்மத், அவருடைய தகப்பனார் பேர் அப்துல் வஹாப். அதை சேர்த்து தான் முஹம்மது பின் அப்துல் வஹாப், அப்துல் வஹாபுடைய மகன் முஹம்மத் என்பதாகும். அவரிடத்திலே அவர்கள் கல்வியை கற்கிறார்கள். கல்வியை கற்று பல பகுதிகளிலேயும் சிரியா போன்ற நாடுகளிலே கல்வியை கற்று, மக்காவிலும் வந்து கல்வியை கற்று, மதீனாவிலும் கல்வியை கற்று, தன்னுடைய சொந்த ஊருக்கு அங்கே சென்று மக்களை எல்லாம் அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் இருப்பதை பார்த்து ஏகத்துவத்துக்கு மாற்றமான வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை சொல்லி பிரச்சாரம் செய்ய அவர் ஆரம்பிக்கிறார்கள். ஆரம்பிக்கின்ற பொழுது கடுமையான எதிர்ப்புகள், கடுமையான எதிர்ப்பு யாரிடமிருந்து? அன்றைய துருக்கியர்கள் விட்டு சென்ற அந்த துருக்கியர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் கிலாபத் ஆட்சின்னு சொல்லுகின்ற அவர்கள் மூட பழக்க வழக்கங்களிலும் கபர் வழிபாட்டிலும் இருந்து கொண்டிருந்த அந்த மக்களெல்லாம் சொல்லன்னா தொல்லைகளை கொடுக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அன்றைய ஆட்சியாளராக இருந்த, அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த அந்த துருக்கியர்களிடமிருந்து கைப்பற்றி அமீராக இருந்த முஹம்மது பின் சுஊத், முஹம்மத் பின் சுஊத் என்பவர் அன்றைக்கு இந்த நாட்டுக்கு அமீராக இருக்கின்ற நேரத்தில் அவரிடத்திலே போய் இந்த மக்களுடைய நிலைப்பாட்டையும் ஏகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதனுடைய அவசியத்தையும் அவர் உணர்த்தி, நாம் இந்த மண்ணிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிவிட்டு சென்ற விட்டு சென்ற அந்த இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும். அந்த ஆட்சி வேண்டுமானால் அதற்கு அடிப்படை ஏகத்துவ எழுச்சி அவசியம். இன்றைக்கு மக்கள் ஏகத்துவத்தை விட்டு இந்த தொலை தூரத்திலே இருக்கிறார்கள். அத்தனை அனாச்சாரங்களையும் இஸ்லாத்துடைய பேரிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் ஒடுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும். இங்கே காணப்படுகின்ற அத்தனை கபர்களையும் அதை இல்லாமல் ஆக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய உதவி எனக்கு தேவை என்று அன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருந்த அமீர் முஹம்மது பின் சவுத் என்பவரிடத்திலே போய் அவருக்கு பிரச்சாரம் செய்து அவர்களும் தன்னுடைய அத்தனை உதவிகளையும் இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாபுக்கு செய்வதாக அவர் வாக்களிக்கிறார். ஆட்சியிலே இருக்கின்ற அவருடைய ஆட்சி ஆட்சியினுடைய ஆட்சியாளருடைய உதவி கிடைக்கிறது. ஏகத்துவத்தை ஏகத்துவ எழுச்சியை பூமியிலே நிலைநாட்டுவதற்கு அத்தனை உதவி ஆட்சியாளர்களும் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாபுடைய ஒத்துழைப்போடு இந்த பூமியில இருக்கின்ற அத்தனை அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் மாற்றி ஏகத்துவ சிந்தனை, தூய்மையான ஏகத்துவ சிந்தனையுடைய மக்களாக மக்களை எல்லாம் மாற்றி அமைக்கிறார்கள். எல்லா கபர்களும் தகர்க்கப்படுகிறது, ஆட்சி அதிகாரம் கையிலே வருகிறது என்ற நீண்ட நெடிய வரலாறுகளை எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இந்த நாட்டிலே இன்றைக்கு நாம் அமைதியாக அமைதியான ஒரு ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பூமி இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு அடித்தளமான ஏகத்துவ புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் யார்? இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடியவர். ஆனால் நமது நாடுகளிலெல்லாம் வஹாபி வஹாபி என்று அதை கொச்சையாக சொல்லி கொச்சையாக பேசி அவர் இந்த இஸ்லாத்தை விட்டே அது வலதுவரி சென்றவர், இஸ்லாத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லை என்ற அளவிற்கு துருக்கியர்களால் தவறான விமர்சனங்கள் செய்து புத்தகங்களை எழுதி அன்றைக்கு மக்கள் மத்தியிலே பரப்பி விட்டிருந்தார்கள். மக்கள் மத்தியிலே விளாஷ் அந்த காலத்திலெல்லாம் வஹாபி என்று சொன்னால் ஏதோ ஒரு பயங்கரவாதம், ஒரு இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்ட இஸ்லாமிய விரோதிகள் என்கின்ற ஒரு நிலைக்குத்தான் அன்றைக்கு ஏறக்குறைய ஒரு முப்பத்தைந்து ஒரு முப்பத்தைந்து ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாலெல்லாம் இப்படிப்பட்ட நிலைதான் தமிழ்நாட்டிலே இருந்தது. நாம் எல்லோரும் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தோம், அப்படிதானா இல்லையா? அப்ப வஹாபி இந்த பூச்சாண்டியை காட்டிக் கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு நானும் அன்றே நான் அங்கே மாணவனாக இருந்து ஆசிரியராக அங்கேயே படித்து கொண்டிருக்க படித்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மதீனாவுக்கு வருகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. அப்பொழுது கூட வஹாபி என்றால் இப்படித்தான் மக்கள் இப்படி சொல்லுகிறார்களே, ஏன் இப்படி சொல்லுகிறார்கள், அப்படி அந்த நபர் என்னதான் அவர் செய்தார், இஸ்லாத்துக்கு விரோதமாக இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? எதிராக புத்தகங்கள், ஏராளமான புத்தகங்கள், துருக்கியிலிருந்து ஏராளமான புத்தகங்களை இலவசமாக நாடு முழுவதும் அனுப்பி கொடுத்தார்கள். இந்தியாவில் உள்ள எல்லா இடங்களுக்கும் அரபியிலே எழுதப்பட்ட புத்தகங்கள், ஜெய்னி தஹ்லான் போன்றவர்கள் எதிராக எழுதிய புத்தகங்கள், ஏராளமான புத்தகங்களை எடுத்து மக்களுக்கு இலவசமாக விநியோகித்து இந்த சவுதி அரசாங்கத்தை மட்டம் தட்ட வேண்டும், இழிவுபடுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு அதை செய்தார்கள். அந்த சூழ்நிலையில் தான் நாம் மதீனாவுக்கு வருகின்ற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நாம் மதீனாவுக்கு மாணவராக படிக்க வருகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது முதல் முதலாக நான் ஆய்வு செய்வது, இந்த நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு நபர் உருவாகி பிரச்சாரம் செய்திருக்கிறார், அவரை பற்றி மக்கள் எல்லாம் தவறான விமர்சனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கற்றவர்கள், நமது நாட்டிலே மதரசாக்களிலே உள்ள மார்க்கம் கற்ற மார்க்க மேதைகள் எல்லாம் இப்படிப்பட்ட தவறான விமர்சனங்களை செய்து கொண்டிருப்பதை நான் தெரிந்து அவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகளை ஆய்வு செய்து யதார்த்த நிலையை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என் என்பதற்காக வேண்டி அன்றைய மதீனா பல்கலைக்கழகத்திலே உள்ள அன்றைய நூலகத்திலே சென்று அவர் பற்றி எழுதப்பட்ட நூற்றுக்கணக்கான வரலாற்று புத்தகங்கள், அவரை பற்றி எழுத புத்தகங்களை ஆய்வு செய்து ஒரு புத்தகத்தை நாம் எடுத்து அவருடைய வரலாற்றை வெளியிட்டேன். ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர் ஒரு பெரிய தியாகி. நான் சொன்னது மாதிரி இந்த அநியாயத்திலும் அக்கிரமத்திலும் மூழ்கி கிடந்த இஸ்லாமிய நாமம் கூட இல்லாமல் இருந்த இப்படிப்பட்ட ஒரு நாட்டிலே ஒரு ஏகத்துவ மறுமலர்ச்சி ஏற்படுத்திய ஒரு மாபெரும் தியாகி. அவருடைய பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் இஸ்லாமிய ஆட்சி இங்கே நிலைநாட்ட முடிந்தது, திரும்பவும் நிலைநாட்ட முடிந்தது என்கின்ற உண்மையை உணர்ந்து அந்த புத்தகத்தை தமிழிலே அச்சடித்து தமிழகம் முழுக்க, இலங்கை முழுக்க விநியோகிக்கப்பட்ட பின்புதான் அவருடைய வரலாற்றை மக்கள் தெரிந்தார்கள். ஏகத்துவம் என்றால் என்னவென்று தெரிய ஆரம்பித்தார்கள். அதுவரை தமிழகத்துக்கு தெரியாது. அன்பு சோர்களே, தௌஹீது தௌஹீது என்று சொல்றமே, இந்த வார்த்தை ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேலாம் தமிழ்நாட்டில் தௌஹீது வார்த்தையே தெரியாது. நான் நான் சொன்னேன், அந்த ரப்புல் ஆலமீன் தெரியும். நான் அறிந்தவரை ஜும்மா மேடைகள் இருந்தன, மதரசாக்கள் இருந்தன. ஆனால் தௌஹீத் என்றால் அந்த வார்த்தையை சொல்லி அதனுடைய விளக்கம், அதனுடைய வகைகள் என்ன என்றெல்லாம் நான் கேட்டது கிடையாது. ஷிர்க்குக்கும் தௌஹீதுக்கும் இடையில உள்ள வேறுபாடு என்ன என்கின்ற இந்த விளக்கமும் சொல்லப்படவில்லை. ஷிர்க் என்றால் நமது நாட்டிலே உள்ள மக்கள் என்ன புரிந்து கொண்டிருந்தார்கள்?
என்ன புரிந்து வைத்தார்கள்? இந்த சாமி சிலையெல்லாம் இருக்குதா இல்லையா, இந்த சிலையில போய் நின்று அவனை போய் இப்படி கும்பிடுறது, அவன் செய்யறது, இதுதான் சில அந்த சிலைகள் தான் சிறுக்கு. இப்படிதான் அவருடைய பார்வையில இருந்ததை தவிர அது அல்லாமல் இஸ்லாமியர்கள் செய்கின்ற ஆயிரக்கணக்கான சிறுக்கான காரியங்கள் எல்லாம் இது சிறுக்கு என்று மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்கின்ற நிலை அன்றைக்கு இல்லை. இப்படிப்பட்ட நிலை. அதற்கு பின்புதான் தௌஹீத் என்றால் என்ன, அதனுடைய வகைகள் என்ன, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் உபூதியா, தௌஹீதுல் அஸ்மாய் உஸ்ஸிபாத் என்று என்றெல்லாம் இங்கே வந்து படிக்கிறோமா இல்லையா? இதுவெல்லாம் அதற்கு பின்புதான் தமிழகமே தெரிய ஆரம்பித்தது. தௌஹீதே அன்றுதான் தெரிய ஆரம்பித்தது தமிழகம். தௌஹீது உருவாகிய இந்த நாட்டுடைய நிலையை அப்படி இருக்கும், அப்படி இருந்தது என்று சொன்னால், தௌஹீதுக்கு வித்திட்ட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்க்கை ஒழித்து தௌஹீதை நிலைநாட்ட வந்த அந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மண்ணிலேயே தௌஹீதை க்ளோஸ் ஆக்கி விட்டார்கள். திரும்ப உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்தது. அப்படிதானே இல்லையா? அப்படியானால் நமது நாடெல்லாம் ஷிர்க்கு எங்கு பார்த்தாலும் ஷிர்க்கு காட்சியளிக்கின்ற அந்த நாட்டிலே எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நம்முடைய மூதாதைகள் எல்லாம் எப்படிப்பட்ட கொள்கையில இருந்திருப்பார்கள், அப்படிதானே இல்லையா? எங்கும் கபர் வழிபாடு, எங்கும் கபர் வழிபாடு, ஊருக்கூர் கபரு, கபர் இல்லாத பள்ளியே இல்லை. அட்டாச்சா இருந்தது, பள்ளிவாளோடு அட்டாச் கபர்கள், அப்படிதானே இல்லையா? கபர்கள், அவுலியாக்கள், கிராமத்துக்கு ஒரு அவுலியா, டிஸ்ட்ரிக்ட் ஒரு அவுலியா, மாநிலத்துக்கு ஒரு அவுலியா, நாட்டுக்கு ஒரு அவுலியா, இன்டர்நேஷனல் அவுலியா என்றெல்லாம் வைத்துக் கொண்டு ஷிருக்கு ஜெகஜோதியாக தலைதூக்கி கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட காலம் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இது உலகெங்கும் இருந்த நிலை. அன்றைக்கு இந்தியா மட்டுமல்ல, இங்கும் இலங்கை மட்டுமல்ல, இலங்கையெல்லாம் கேட்க வேண்டியதில்லை, ஷேக்மார்களுடைய அடிமைகளாக அன்றைக்கு மக்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். இதே போல எகிப்தை எடுத்துக்கொண்டோமானால், சிரியாவை எடுத்துக்கொண்டோமானால், ஈராக்கை எடுத்துக்கொண்டோமானால், எல்லா நாட்டிலும் எல்லா நாடுகளிலும் ஷிருக்கு ஜெகஜோதியாக அரங்கேறி கொண்டிருந்த காலங்கள். அந்த ஷிருக்கை ஒழிப்பதற்கு முக்கிய பிரச்சாரமாக இருந்தது இந்த முஹம்மது பின் அப்துல் வஹாபுடைய பிரச்சாரத்துடைய எதிரொலிதான். இந்த தௌஹீதை பற்றி பேசுகின்ற அமைப்புகள் எல்லாம் இருக்கிறா இல்லையா? இது அத்தனைக்கும் வித்திட்ட வித்திட்ட பிரச்சாரம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் அவருடைய ஏகத்துவ எழுச்சி பிரச்சாரம். அந்த ஏகத்துவ எழுச்சியின் பேசிக்கிலே இஸ்லாமிய ஆட்சியை இங்கே அமைத்த காரணத்தினால்தான் இன்று வரை அது சரியான ரூட்ல என்ன செய்து கொண்டிருக்கிறது, போய் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் இந்த பேசிக்கிலே ஆட்சி அமைக்கவில்லையோ அந்த நாடுகளெல்லாம் போக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? எகிப்திலே பாருங்கள், எங்கு பார்த்தாலும் கபரு. எகிப்திலே நீங்கள் பார்ப்பீர்களானால் எங்கு பார்த்தாலும் கபர் இருக்கிறது. அங்கே போனா பதவி என்கின்ற, எப்படி ஈராக்கிலே அப்துல் காதர் ஜீலானியோ, தமிழ்நாட்டிலே எப்படி நாகூர் சாஹிபோ, இந்தியாவிலே எப்படி அஜ்மீரோ, அதை மாதிரி எகிப்திலே நீங்கள் பதவி, அவர்தான் அல்லாஹ் மாதிரி அவரை ஒருத்தர் கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கு பதவி என்று சொன்னால் மிக மிக பெருமையாக பேசுவார் எகிப்து ஈஜிப்தியர்கள். ஈஜிப்தியர்கள் பெருமையாக பேசுவார்கள். அதே போனால் சிரியாவு ஈராக்கில் எடுத்துக்கொண்டால் கபருக்கு அடி அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், தரீக்காக்களுக்கு அடிமையாக கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாடுகள் தான் முஸ்லிம்கள் வாழுகின்ற பெருவாரியான நாடு. அதன் காரணத்தினால்தான் அங்கே இஸ்லாமிய சட்ட திட்டங்களை அமுல்படுத்துவதை பார்க்க முடியவில்லை. பார்க்க காரணம் என்ன? பேசிக் இஸ்லாமிய ஏகத்துவ எழுச்சியின் அடிப்படையிலே பேசிக் அமைக்கப்படாத ஆட்சியெல்லாம் அது இறையாட்சி அல்ல, இஸ்லாமிய ஆட்சி அல்ல, அது நிரந்தரமாக இருக்காது, அது தவிடுபடியாகிவிடும் என்பதற்காக.